சட்டவிரோதமாக இருக்கின்ற அனைத்தையும் அகற்றுவேன். இந்த sumanthiran அவர்கள் சொன்ன விடயம் தவறா அல்லது இந்த தனியார் ஊடகம் சொன்ன விடயம் தவறா விடயத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆனால் தமிழரசு கட்சி இது தொடர்பாக அக்கறை காட்டவில்லை. குறிப்பாக அவர் விகாரையும் இதுல பொருள்படுத்துறார். விகாரையும் இடிப்பேன், இது சம்பந்தமான சட்டவிரோதமான கட்டங்கள் அனைத்தையுமே நான் இதுல நடந்தது தமிழரசு கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்த டீல் அரசியல் தான். sumanthiran அவர்கள் சொன்னது போன்ற விடயங்கள் இல்லை விஷயத்தை சொல்லியிருந்தார் archchuna Ramanathan அவர்கள். சொல்லிட்டு ஆனந்த விஜயபால் அவர்கள் அல்லது தேசிய மக்கள் சக்தியினோட விமர்சனத்தையும் அவர் அந்த இடத்துல வைத்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி எங்க போனது? தவறுதான். அது தமிழர் பகுதியில் வைக்கப்படுறது தவறுதான். முஸ்பாத்தி பொலிட்டிக்ஸ் சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போறோம்னா, இந்த batticaloaல தொல்பொருள் திணைக்களத்தால் வைக்கப்பட்ட இந்த அறிவிப்பு பலகைகளை அகற்றிய சம்பந்தமான வழக்கு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அதில் பிரதேச சபை தவிசாளர் உட்பட இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஐவரும் அதில் ஆஜராகி இருந்தார்கள் நீதிமன்றத்தில். ஆஜரான பொழுது இது தொடர்பாக sumanthiran அவர்கள் பேசுகின்ற பொழுது, இந்த வழக்கு தொடர்பாக வாதாடிட்டு sumanthiran அவர்கள் வந்து பேசுகின்ற பொழுது, இந்த வழக்கில் அவர்கள் ஐவரும் பிணையில விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட இந்த விடயம் களவு என்றுதான் அங்கு சொல்லப்பட்டிருந்தது. கப்பல்லையோ வீட்டிலேயோ ஒரு கட்டடத்திலேயோ இருந்து எடுக்கிறதான் களவாக எடுக்கப்படும். இது வீதியிலிருந்து எடுக்கப்பட்டது அந்த களவு என்ற பகுதிக்குள்ள வராது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதேச சபை சட்டத்தின்படி இந்த வீதி அல்லது பொது வெளியில இருக்கிற சில விடயங்களை வைக்கிறதென்றாலோ அகற்றுவதென்றாலோ பிரதேச சபையினுடைய அனுமதியை பெறணும். இது பிரதேச சபை சட்டத்தின் கீழே வருது. இந்த விடயத்தையும் நான் எடுத்து கூறி அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இனி இந்த இடத்துல குறிப்பிட்ட அறிவிப்புகள் வைப்பதாக இருந்தால் பிரதேச சபையினுடைய அனுமதியை பெற்று சரியான முறையில இந்த அறிவிப்பலைகள் வைக்கப்பட வேண்டும் என்று இருதரப்புக்கும் சொல்லப்பட்டிருந்தது. அந்த வகையில தொல்பொருள் திணைக்களமும் இந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டிருந்தது. அந்த அடிப்படையில வந்து இந்த குறிப்பிட்ட 5 பேரும் பிணையில செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட 5 லட்சம் சரீர பிணையில செல்வதற்கான அனுமதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இனி வருங்காலங்களில் இந்த குறிப்பிட்ட அறிவிப்பலைகள் வைக்கப்படுமாக இருந்தால் அதற்கு அனுமதி பெற வேண்டும், பிரதேச சபையினுடைய அனுமதி பெற வேண்டும் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருந்தது. ஆகவே இந்த பிரதேச சபையினுடைய இந்த தவிசாளர் மற்றும் ஐவரால இந்த அறிவிப்பலைகள் அகற்றப்பட்ட பிறகு பிரதேச சபை தவிசாளர் அந்த இடத்துல இருக்கையில்லை. அந்த குறிப்பிட்ட பிரதேசத்தை விட்டே அவர் தலைமறைவாக இருந்தார் என்ற தகவல் பெறப்பட்டிருந்தது. அதற்கு பிறகு அது சம்பந்தமாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் ஏனையவர்கள் எல்லாரும் இந்த நீதிமன்றத்தில் ஆஜராக இருந்தார்கள், இந்த பிரதேச சபை உறுப்பினர் தவிசாளர் உட்பட. ஆகவே அதற்கு பிறகுதான் இந்த வழக்கு நடந்த அப்புறம் sumanthiran இந்த வழக்குல இவ்வளவு விடயம் தான் நடந்தது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக archchuna Ramanathan அவர்கள் 2 காணொளிகளை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருக்கின்றார்.
அதுல ஒரு காணொலியில என்ன விடயம் தொடர்பாக பேசியிருக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட விடயம் தொடர்பாக தமிழரசு கட்சியினுடைய தவிசாளர் தான் இந்த விடயத்தில் சம்பந்தப்பட்டிருக்கிறார். ஆனால் தமிழரசு கட்சி இது தொடர்பாக அக்கறை காட்டவில்லை என்கிற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். மட்டக்களப்பில் இருக்கிற sanakkiyanோ அல்லது இது சம்பந்தமாக தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களோ அக்கறை காட்டவில்லை. srinesan ஒரு இடத்துல பேசியிருந்தார். அப்ப இவ்வளவு விடயங்களும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, மக்கள் ஏமாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், தமிழரசு கட்சி எங்க போனது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார். இப்ப சட்டவிரோதமான இந்த விடயங்கள் வைக்கப்படுவது உண்மையிலேயே தவறுதான். சட்டவிரோதமாக இந்த விடயங்கள் அனுமதி பெறப்படாமல் வைக்கப்படுறது தவறுதான், அது தமிழர் பகுதியில் வைக்கப்படுறது தவறுதான் என்கிற விஷயத்த சொல்லியிருந்தார் archchuna ராமநாதன் அவர்கள். சொல்லிட்டு ஆனந்த விஜயபால் அவர்கள் அல்லது தேசிய மக்கள் சக்தியினோட விமர்சனத்தையும் அவர் அந்த இடத்துல வைத்திருந்தார். தான் வடக்கு மாகாணம் தனக்கு கிடைக்குமாக இருந்தால் சட்டவிரோதமாக இருக்கின்ற அனைத்தையும் அகற்றுவேன். குறிப்பாக அவர் விகாரையும் இதுல பொருள்படுத்துறார். விகாரையும் இடிப்பேன், இது சம்பந்தமான சட்டவிரோதமான கட்டங்கள் அனைத்தையுமே நான் அகற்றுவேன் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆக இந்த விஷயத்துல முதலாவது காணொலியில archchuna ராமநாதன் அவர்கள் இப்படி சொல்றார், எந்த ஒரு ஆதரவும் தமிழரசு கட்சி சார்பிலிருந்து கிடைக்கல. அதற்கு பிறகான காலப்பகுதியில தான் இந்த வழக்கு நடைபெறுகின்றது. இந்த வழக்கு இருக்கிற சில விஷயங்கள் sumanthiran அவர்கள் வந்து சொல்றார். அப்ப சொன்ன பிறகு archchuna ராமநாதன் அவர்கள் இன்னொரு காணொலி ஒன்று வெளியிடுறார். அந்த இன்னொரு காணொலியில சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக சொல்றார். ஒரு தனியார் ஊடக நிறுவனம் ஒன்று வெளியிட்ட செய்தியில sumanthiran அவர்கள் சொன்னது போன்ற விடயங்கள் இல்லை. sumanthiran என்ன விஷயத்தை சொன்னார்ன்றா, அந்த ஐவரையும் பிணையில செல்ல அனுமதிச்சிட்டார்கள். இனி அந்த அறிவிப்பலைகள் வைக்க வேண்டும் என்றால் பிரதேச சபையினுடைய அனுமதியை பெற்றுத்தான் அந்த அறிவிப்பலைகள் வைக்கணும் என்ற விடயத்தை sumanthiran அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் அந்த அறிவிப்பலைகளை இனி அந்தந்த இடத்துல அந்த அறிவிப்பலைகள் இருக்கணும் என்ற விடயத்தை அந்த நீதிமன்றம் சொன்னது அந்த குறிப்பிட்ட செய்தி ஊடகம் வெளியிட்டிருந்தது என்ற தகவலை archchuna ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த அனுமதி பெற தேவையில்லை என்ற பொருள்படத்தான் அந்த குறிப்பிட்ட செய்தி நிறுவனம் சொல்லியிருக்கின்றது என்று archchuna ராமநாதன் அவர்கள் சொல்லியிருந்தார். அப்ப இந்த sumanthiran அவர்கள் சொன்ன விடயம் தவறா அல்லது இந்த தனியார் ஊடகம் சொன்ன விடயம் தவறா என்ற ஒரு கேள்வி மக்கள்கிட்ட அடிபடுகின்றது. இதுல நடந்தது தமிழரசு கட்சிக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில வந்த டீல் அரசியல் தான். ஏனெண்டா இந்த விஷயம், இந்த டீல் அரசியல் இந்த குறிப்பிட்ட தனியார் ஊடகங்களுக்கு தெரியாது, அதனாலதான் அவர்கள் அதை வெளியிட இல்லை. குறிப்பாக இந்த இலங்கை தினம் என்ற ஒரு தினம் இன மத நல்லிணக்கத்துக்காக செய்யப்படுகின்றது என்று தெரிஞ்ச பிறகு அது சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல் நடக்குது. அந்த கலந்துரையாடலில் வந்து தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் தனித்தனிய ஜனாதிபதி anura Kumara திசாநாயக்கனுடைய கலந்துரையாடல்கள், இது ஒரு தனிப்பட்ட ஒரு டீல் அரசியலுக்கான கலந்துரையாடலாகத்தான் இருந்தது.
இந்த விடயங்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது இந்த கிளீன் ஸ்ரீலங்காவாக இருக்கலாம், இப்படி கலந்துரையாடல்கின்ற பொழுது பலரையும் இந்த டீல் அரசியலுக்காக அழைப்பார்கள். ஆனால் என்னையும் அழைத்திருந்தார்கள். நான் அந்த டீல் அரசியலை முகம் கொடுக்க இல்லை. ஆனால் இந்த குறிப்பிட்ட விடயத்தில் தமிழரசு கட்சி மாதிரியான விடயங்களை நான் செய்யலை. நான் என்ன விடயம் செஞ்சேன்னா, நான் குறிப்பிட்ட விமர்சனங்கள் அல்லது குறிப்பிட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தேன். தெல்லிப்பளை வைத்தியசாலை, பருத்தித்துறை வைத்தியசாலை போன்ற வைத்தியசாலைகளில் குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தேன். ஆனால் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கல. அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீங்கள் எப்படி ஊழலுக்கு எதிரான ஆட்சியாளர்களாக இருப்பீர்கள் என்று அவருக்கு நேரையே நான் சொல்லியிருந்தேன். அப்ப நீங்கள் ஊழலுக்கு எதிரான ஆட்சியாளர் என்று சொல்ல முடியாது. இந்த விடயங்களை நான் சொன்ன எந்த ஒரு குற்றச்சாட்டுகளையும் நீங்கள் எடுக்கல, ஆகவே நீங்கள் ஊழலுக்கு எதிரான ஆட்சியாளர் என்று சொல்ல முடியாது என்று archchuna ராமநாதன் அவர்கள் ஜனாதிபதி அவர்களிடம் தெரிவித்திருந்தார் என்ற விடயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். அதில் அப்ப தொடர்ந்து பல கருத்துக்கள், பல டீல் அரசியல் இங்கே போகுது. இதுதான் உள்ளூராட்சி சபை தேர்தலையும் நடந்தது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் சங்கா இருக்கட்டும், மானா இருக்கட்டும், ஏன் என்னுடைய archchuna ராமநாதனுடைய கட்சியின் சில வேட்புமனுக்கள் கூட நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிறப்பு சான்றிதழ் சம்பந்தமான விடயங்கள் தான். பிறப்பு ஒரிஜினல் பிறப்பு சான்றிதழ் வழங்கணும் என்ற விடயம் பிறகுதான் வெப்சைட்ல வெளியாகுது, சம்பந்தமான தெளிவுபடுத்தல்கள் வழங்கப்படுது. ஆனால் தமிழரசு கட்சி இதை சரியா செய்யுது, அரசாங்கத்தை சேர்ந்த ஆளும் கட்சியிடம் இதை சரியா செய்கின்றார். ஏனைய கட்சிகள்ல தான் இது பிளவுடின. அப்ப இதுக்குள்ளேயும் அவர்களுடைய தமிழரசு கட்சி அரசாங்கத்துக்குரிய டீல்கள் இருக்கா என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே இந்த batticaloaவில் நடந்த இந்த அறிவிப்பலைகள் வைக்கின்ற இந்த பிரச்சனை கூட தமிழரசு கட்சியினுடைய ஒரு டீல் அரசியல் என்ற அடிப்படையில் தான் நடக்குதோ என்று எண்ண தோன்றுகின்றது என்று archchuna ராமநாதன் அவர்கள் தன்னுடைய விமர்சன கருத்தை இதுல சொல்லியிருக்கின்றார். ஆகவே கிட்டத்தட்ட ஏதோ ஒரு வகையில் ஒரு விமர்சன போக்குல தான் தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன தான் சொல்லணும். அண்மையில கூட இந்த தமிழரசு கட்சியினுடைய வழக்கு நடந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் CVK Sivagnanam சொன்ன கருத்தை sritharan அவர்கள் விமர்சிச்ச ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இப்படி தொடர்ந்து தமிழரசு கட்சிக்குள்ளேயே சில குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. கிட்டத்தட்ட CVK Sivagnanam சொன்ன கருத்தை sritharan அவர்கள் விமர்சிக்கின்றார். ஸ்ரீதரனுக்கும் sumanthiran உக்கும் இடையில கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம். ஆகவே தமிழரசு கட்சிக்குள்ளேயும் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கின்றது. அந்த வகையில இப்படியாக archchuna ராமநாதன் அவர்கள் தமிழரசு கட்சி மேலே இந்த விமர்சனத்தை சுமத்தி இருக்கின்றார். ஆகவே தமிழரசு கட்சி இதற்கு என்ன பதில் சொல்ல போகுது என்றுதான் இப்ப இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக அமைந்திருக்கின்றது. ஆகவே இந்த விடயம் தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பட்டியலிடுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.